இன்று நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை சென்னை தெய்வத்திரு ஆரோக்கியசாமி அவர்களுக்கு மூன்றாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளில் அவரது அன்பிற்குரிய மனைவி பெருமதிப்பிற்குரிய நிர்மலா அம்மா அவர்கள் நம் அன்பு குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்குகிறார். விண்ணுலகிலிருந்து ஆரோக்கியசாமி ஐயா அவர்கள் அவரது அன்பு குடும்பத்தாருக்கு ஆசீர்வதித்து துணையாக இருப்பாராக. மேலும் அவரது குடும்பத்தார் இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு எல்லாமல்ல ஆண்டவர் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கொடுக்க எல்லாமல்ல ஆண்டவரை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நம் அன்பு குழந்தைகளுக்கு நேசத்தோடும் பாசத்தோடும் அன்புமிக்க மனிதநேயத்தோடும் அன்னதானம் வழங்குகின்ற பெருமதிப்புக்குரிய நிர்மலா அம்மா அவர்களுக்கு கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு இந்த நிதியுதவி கிடைப்பதற்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து வரும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் ஐயா அவர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்ப்பா.
அன்னபூர்ணி ஸ்லோகம். அன்னபூர்ணே சதாபுனே தேஸ்வர ஞானவிதேச ஞானவிதேச சியார்கா வேட்சா தேவி Parvathi. Thank you ma'am, thank you sir.
உட்காந்து சாப்பிடுங்க.